எனக்கு டா சொல்றாராம் சொல்றாம் பத்து தோல்வி பழனிசாமி அவர்களே இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாடா பைவே சொல்லிட்டு தான் இருக்காங்க இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறதில்ல அட ஏன் உங்கள் கட்சிக்காரங்கள தேர்தல் காலத்தில் உங்களை ரொம்ப தயாராக இல்லை ஒரு காமெடியில வரும் ஒரு திரைப்படத்தில் வரும் அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்ட அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு சுந்தரன் டிராவல்ஸ்னு அந்த மாதிரி பஸ் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டா இருப்போம் பொய்யும் அவதூறுமா இல்ல விரக்தியில என்ன பேசுறது தெரியாம தமிழ்நாட்டு மக்கள உங்க மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார் உங்களை கொச்சைப்படுத்துகிறார் என்னன்னா ஆயிரம் ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே ஆயிரம் ரூபாய்க்கு நீங்க ஏமாந்து போயிட்டீங்களே

கருணாநிதி குடும்பத்துக்கு ட்ரெஸ்ட்டில் எட்டாயிரம் கோடி வச்சுட்ருக்குற நீ பென்சு பஸ்ஸில் வரலாம் ஹெலிகாப்டரில் வரலாம் தனி விமானத்தில் கூட போயிட்டு போய்கிட்டுருக்குறேன் நான் அப்படி தான் வர முடியும் என்னுடைய நிலைமை அப்படி தான் நாற்று நடப்பு பேசுன்னால் நாற்று நடப்பை பேசுன்னு சொன்னா நான் வர்ற பஸ் பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன் பரவாயில்ல இந்த நாட்டு மக்களுக்கு நான் பஸ்ல வரத தெரிவித்ததுக்கு நன்றி அது மட்டும் இல்ல இன்றைக்கு தமிழகத்தில் ஓடுற பஸ் சுந்தர டிராவல்ஸ் மாதிரி தான் ஓடுது நீங்க நகர பேருந்துல ஏறி இறங்கினதா உயிருக்கு உத்தரவாதம் அப்படியே டயர் ஒரு பக்கம் கள்ளிட்டு ஓடுது அதோட சென்னையில் நகர பேருந்து ஏறி ஒரு பெண்மணி போகும்போது அடியில் இருக்கிற அந்த பிளாட்ஃபாரம் கல்டுக்கிட்டு அந்தமா நடந்து ஓடிக்கிட்டே இருக்குது பஸ் போய்கிட்டே இருக்குது நல்ல வேலைக்கு கத்தி நிறுத்தங்காட்டியும் உயிர் குள்ளத்தானே அப்போ நாம் குடையில் எதுக்கு வச்சிருக்கிறோம் மழை வந்தால் வீதியில் போனால் பிடிச்சிட்டு போவோம் பஸ்ஸில் வேறுனா மழை வந்தால் பஸ்ஸில் ஒழுங்குனா கொடை பிடிக்கல பஸ்ஸை வச்சுக்கிட்டு என்னை பற்றி கிண்டலை பேசுகிறேன் சுந்தரா ட்ராவல்ஸ் சுந்தரா ட்ராவல்ஸ் பேசிக்கிட்டு போய் என்ன வேணாலும் பேசிக்கிட்டு போனால் அதை பற்றி எல்லாம் கவலையே இல்லை மக்களை பத்தி நான் கவலைப்பட்டுகிட்டு இருக்கிறோம் இந்த மக்களுக்கு என்ன செய்ய வேணும் எப்படி செய்ய வேண்டும் அதை செய்தால் எப்படி நன்மை கிடைக்கும் மக்களுக்கு அதுதான் என்னுடைய தாரக மந்திரம் ஸ்டாலின் வருகடே உங்களை போல் ஃபோட்டோ ஷூட் போட்டுக்கிட்டு கோட் ஷூட் போட்டுக்கிட்டு அரியாது இதை மாமட்டி பிடிச்ச கை ஏ ரோட்டனக்கா இந்த ஸ்டாலியில் வரையடே நீங்கள் வந்த பாதை வேற நான் வந்த பாதை வேற இங்கே இருக்கின்ற நபர்கள் என் முன் அருமை தோழர்கள் மாறி இங்கே இருந்து தலைவருடைய பேச்ச கேட்டு மெல்ல கிளைச்சால் இருந்து ஒன்றிய பொறுப்பு மாவட்ட பொறுப்பு மாநில பொறுப்பு எம்எல்ஏ எம்பி இப்படி வந்த பதவிக்கு வந்தேன் அமைச்சர் அப்புறம் தான் முதலமைச்சர் ஆக கடினமாக உழைத்தேன் யாருடைய சுபாரிசும் இல்லாம நான் வந்து உழைப்பால் விசுவாசத்தால் உயர்ந்தேன் அப்பா மரப்புல வல்ல அப்பா மாதிரி திரு ஸ்டாலின் தந்தை மாதிரி அடையாளத்தை வச்சுட்டா கஷ்டப்பட்டு உழைச்சா அண்ணா திமுக யார் வேணாலும் உயர்ந்த பதவிக்கு வர முடியும்